மதத்தை போலவே கிரிக்கெட்டையும் வன்முறை வெறியாட்டத்துக்கான ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறது பாஜக. கடந்த ஆண்டு வந்து ஒரு நாள் உலக கோப்பை போட்டிகள் நடந்தது. அந்த உலக கோப்பை போட்டிகளை BCCI என்ன லட்சணத்தில் நடத்திச்சு, எந்த மாதிரியான ஷெட்யூல் போட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 2024 பாராளுமன்ற தேர்தல் வெற்றியை அந்த 2023 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியிலிருந்து நம்ம வந்து வெல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நரேந்திர modi நம்பினார். அதற்கு ஏற்பவே வந்து விளையாட்டு போட்டிகளை ஷெட்யூல் பண்ணாங்க. பாகிஸ்தானும் இந்தியாவும் அகமதாபாத்ல மோதுற மாதிரி, அதாவது மோடியுடைய சொந்த மாநிலம் சொந்த ஊர்ல மோதுற மாதிரிலாம் வந்து ஏற்பாடுகள் பண்ணியிருந்தாங்க. பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரர்களுக்கு இந்தியாவுக்குள்ள வந்து அவங்க பயிற்சி மேற்கொள்வதற்கான நேரத்தை கொடுக்காம அவங்களுக்கு வந்து விசாவை எல்லாம் டிலே பண்ணாங்க. இது போல கிரிக்கெட்டை வைத்து அரசியல்ல மைலேஜ் தேட முடியும் என்பது பாஜகவுடைய நீண்ட நாள் செயல் திட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தெரிஞ்சிருக்கும், நம்மளுடைய இந்திய கிரிக்கெட் கண்ட்ரோல் போர்டுடைய செயலாளராக உள்துறை அமைச்சர் amitshahவுடைய மகன் ஜெய்ஷா இருக்கிறார். இப்போ இந்தியன் கிரிக்கெட் டீமோட கோச் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாஜகவின் முன்னாள் எம்பியான கௌதம் காம்பீர் இருக்கிறார். கௌதம் காம்பீருக்கு கோச்சா இருப்பதற்கு என்ன தகுதி இருக்கிறது? அவர் ஒரு விளையாட்டு வீரர். அவர் கோச்சாக ஏதாவது எதை பண்ணி இருக்கிறாரா? சின்ன சின்ன அணிகளுக்கெல்லாம் வந்து அவர் கோச்சா இருந்து அந்த அணிகளை எல்லாம் வெற்றி பெற வைத்திருக்கிறாரான்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. திடீர்னு கடந்த பாராளுமன்ற தேர்தலின் போது நான் தேர்தலில் போட்டியிட போறதில்லை, நான் கிரிக்கெட்டுக்காக என் வாழ்க்கையை அர்ப்பணிக்க போறேன்னு கௌதம் காம்பீர் சொன்னாரு. அவர் கோச்சாக இந்திய அணிக்கு தேர்ந்தெடுக்கப்படுவதற்காக முன் அனுபவம் ஏதாவது வேணுமே, அதனால கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் டீமுக்கு வந்து அவர் அமிச்சாங்க. அந்த டீமும் கூட IPL வந்து தோத்து போச்சு. தோத்து போயிருந்தாலும் கூட இந்திய கிரிக்கெட் அணியின் கோச் என்கிற ஒரு உயரிய பொறுப்பு கௌதம் காம்பீருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னாடி கோச்சா இருந்தவங்களாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் கிரிக்கெட் விளையாடி நிறைய அணிகளை வந்து நிறைய டோர்னமெண்ட்ல வெற்றி பெற வைத்தவர்களாக இருப்பார்கள். ஆனால் கோச்சிங்கில் எந்தவித அனுபவமும் இல்லாமல் கௌதம் காம்பீர் இந்திய கிரிக்கெட் அணியுடைய கோச்சாக ஆகியிருக்கிறார் என்றால் அவர் ஒரு காவி, அவர் ஒரு சங்கி என்பதுதான் காரணம். இதெல்லாம் வந்து ஏற்கனவே உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். திரும்பவும் ஏன் சொல்றோம்னா, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பாராளுமன்றத்துல வந்து சாதியை பத்தி பேசினாப்லையா ஒரு தம்பி அனுராக் தாக்கூர், அவரை பத்தி சொல்றதுக்காக தான் அவருடைய ஒரு பழைய கதை ஒண்ணு இருக்கு. இந்த கதை நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம். அவரை பத்தி சொல்றதுக்காக தான் இந்த சந்தர்ப்பத்தை நம்ம பயன்படுத்திக்கிறோம். Welcome to news roast. 2000 ஆண்டு ஜூன் மாசம் திடீர்னு இமாச்சல் பிரதேச கிரிக்கெட் அசோசியேஷன் தலைவராக அனுராக் தாக்கூர் நியமிக்கப்பட்டார். அவருக்கு அப்போ வயசு வந்து பாத்தீங்கன்னா 25 26 வயசு தான் அவருக்கு வந்து இருக்கும். இந்த ஏஜ்ல ஒரு மாநிலத்தோடைய கிரிக்கெட் அசோசியேஷனுக்கு யாருமே வந்து தலைவராக நியமிக்கப்பட்டதில்லை. பொதுவாகவே இந்த கிரிக்கெட் அசோசியேஷன் தலைவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 35-40 வயசாவது அதுக்கு வந்து இருக்கும். ஆனால் 25 வயதிலேயே அனுராக் தாக்கூர் ஏன் நியமிக்கப்பட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று, அப்போ இமாச்சல பிரதேசத்துடைய முதல்வராக இருந்த பிரேம்குமார் துவால் என்பவர் இவருடைய அப்பா, அதாவது முதல்வரோட பையனை கிரிக்கெட் அசோசியேஷனுக்கு தலைவராக்குறாங்க. இதனால என்ன லாபம்னு பார்த்தீங்கன்னா, நீங்க இந்திய கிரிக்கெட் கண்ட்ரோல் போர்டு BCCI-க்குள்ள வருவதற்கு நீங்க ஏற்கனவே மாநில அளவிலான கிரிக்கெட் அசோசியேஷன்ல பணியாற்றிய அனுபவம் உங்களுக்கு தேவை. அந்த அனுபவத்துக்காக ஒரு விசிட்டிங் கார்டு மாதிரி இமாச்சல் பிரதேஷ் கிரிக்கெட் அசோசியேஷனுக்கு இவர் தலைவராக நியமிக்கப்பட்டார். ஏன் பிசிசிஐக்குள்ள வரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிசிசிஐ என்பது ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டிலே கிடையாது. அது ஒரு சுயேட்சையான ஒரு தனி அமைப்பு. பல்லாயிரம் கோடி ரூபாய்களை வந்து ரொட்டேட் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த அமைப்புக்குள்ள நீங்க நிர்வாகத்துக்குள்ள நுழைஞ்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அவ்வளோ கோடிகள் புழலுது, அவ்வளோதான். அப்படியே இப்போ ஆற்றுல போகிற தண்ணி ஆள் ஆளுக்கு மொண்டு குடிக்கலாம், அது மாதிரியான ஒரு இது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி சங்கிகள் கிரிக்கெட்டை வந்து கண்ட்ரோல் பண்றாங்க. இந்த கிரிக்கெட் கட்டுப்பாடு வாரியம் இருக்கு இல்லையா, இந்த கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு இடத்துல வந்து நாம இருக்கணும், அதற்கான இடங்கள் எல்லாம் நம்ம ஆட்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு வந்து இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு செயலாளராக ஜெய்ஷா இருக்கிறார், amitshahவோட பையன் ஜெய்ஷா இருக்கிறார். இந்திய டீமுடைய கோச்சா வந்து கௌதம் காம்பீர் இருக்கிறார். இவங்கெல்லாம் இருக்கும்போது இந்திய கிரிக்கெட் அணியில் யார் யார் இடம்பெற வேண்டும், ஆடக்கூடிய 11 அணியில் யாரெல்லாம் இடம்பெற வேண்டும் என்பதற்கெல்லாம் இவங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் முக்கியம். ஸோ சங்கிகளுக்கு ஆதரவான நிலையில் இல்லாத கிரிக்கெட் வீரர்கள் இவங்களுடைய தயவு இல்லாம டீமுக்குள்ளேயே வர முடியாது அப்படிங்கிறத நிலைமை. அப்போனா இந்த பிசிசிஐ பொறுப்பு எவ்வளவு முக்கியமான ஒரு பொறுப்புன்னு பார்த்துங்க. எதுக்கு கிரிக்கெட் மேல சங்கிகளுக்கு மோகம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிரிக்கெட் என்பது இந்தியாவில் மதம் போல் பார்க்கப்படக்கூடியது அப்படின்னு ஒரு இதுவே உண்டு, சொற்றொடரே உண்டு. 1983 கபில் தேவ் உலகக்கோப்பையை வென்றதற்கு பிறகு கிரிக்கெட் இங்கே வந்து ஒரு பெரிய ரிலீஜன், அதனுடைய கடவுளர்களாக கபில் தேவ், சச்சின் இது போன்ற வந்து பெரிய வீரர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் அப்படின்றாங்க. ஒரு கிரிக்கெட் வீரராக இருப்பது அது ஒரு கவர்ச்சியான விஷயமாக மக்கள் மத்தியில் வந்து பார்க்கப்படுகிறது. ஒரு கிரிக்கெட் வீரர் யாரை ஆதரிக்கிறாரோ அவங்கள நாமளும் ஆதரிக்கணும். ஒரு சினிமா ஸ்டாருக்கு உரிய ஒரு கிளாமர் வந்து கிரிக்கெட் ஸ்டாருக்கு இருக்கிறது. BJP இப்படி தான் சினிமாவில் பார்த்தீங்கன்னா நமிதா, கஸ்தூரி இது போன்ற கவர்ச்சி நடிகையை எல்லாம் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்திக்கும். அதுபோல் அரசியலுக்காக கிரிக்கெட்டிலிருந்தும் கிரிக்கெட் வீரர்களை எல்லாம் வந்து அவங்க எடுத்துகிட்டு பயன்படுத்துவாங்க. முன்னாடி கீர்த்தி ஆசாத்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவர் 1983 வேர்ல்டு கப் ஸ்குவாடில் இருந்தவர். அவர் வந்து BJP எம்பியாகவே வந்து கீர்த்தி ஆசாத் இருந்தார். அவர் சமீபத்தில் வந்து போன பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி BJPயிலிருந்து விலகி திரிணாமுல் காங்கிரஸில் போய் சேர்ந்துட்டார். அந்த கீர்த்தி ஆசாத் வந்து சொல்லியிருக்கிறாரு, கிரிக்கெட்டை கிரிக்கெட்டாக பாஜக பார்ப்பது கிடையாது, கிரிக்கெட்டை அவர்கள் மதமாக அரசியலாக பார்க்கிறார்கள்னு சொல்லிட்டு அந்த கட்சிக்குள்ளே இருந்து வெளியில் வந்தவரே கூட சொல்லியிருக்கிறார். ஓகே, நம்ம வந்து அனுராக் தாக்கூருக்கு வருவோம். அனுராக் தாக்கூர் ஜூன் 2000 ஆண்டு இமாச்சல் பிரதேச கிரிக்கெட் அசோசியேஷன் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இது எதுக்குன்னா பிசிசிஐ இந்திய கட்டுப்பாட்டு வாரியத்துக்குள்ள அவரை ஒரு பொறுப்பில் வந்து நுழைப்பதற்காக அப்போது இமாச்சல் முதல்வராக இருந்த பிரேம்குமார் துமால் அவர் வந்து முயற்சி பண்ணி இது மாதிரி செஞ்சார். அப்படி பண்ணாலும் கூட பிசிசிஐயில் முதல்ல வந்து 19 வயதுக்கு உட்பட்ட கிரிக்கெட் அணியை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு தேர்வு குழு இருக்கு இல்லையா, அந்த தேர்வு குழுவில் இவர் வருவதற்காக வந்து முயற்சி பண்ணார். அப்போ தான் ஒரு ரூல் ஒன்று தெரிஞ்சுது. என்ன ரூல்னா, இந்த மாதிரி தேர்வு குழுக்குள்ளே நீங்கள் வரணும்னா நீங்கள் கிரிக்கெட் வீரராக இருக்க வேண்டும். நீங்கள் இன்டர்நேஷ்னல் போட்டியெல்லாம் கூட விளையாடலன்னா பரவாயில்ல, அட்லீஸ்ட்டு ரஞ்சி டிராஃபிலையாவது நீங்கள் விளையாட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல் இருக்கிறது. அந்த தேர்வு குழுவுக்கு வர்றதுக்கான ஒரு ரூல், பிசிசிஐயோட தேர்வு குழுவில் வர்றதுக்கான ஒரு ரூல். இப்படி ஒரு ரூல் இருக்கிறத அனுராக் தாக்கூர் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு பிறகு என்ன பண்ணார்னா, அதிரடியாக ஒரு வேலையை பண்ணார். அப்போது இமாச்சல பிரதேசம் ரஞ்சி டிராஃபியில் விளையாடி கொண்டிருக்கிறது.
ஜம்மு காஷ்மீருக்கு எதிரான ஒரு போட்டி. அன்னைக்கு காலையில் டாஸ் போட போகிறப்போ இமாச்சல் பிரதேசத்துக்கு கேப்டனை வந்து கூப்பிட்டு நீ ஓரமாக போய் உக்காருன்னு சொல்லிட்டு அனுராக் தாக்கூர் ஒயிட் அண்ட் ஒயிட்டில் வந்துட்டு நின்றுட்டார். நான் தான் இமாச்சல பிரதேச டீமோட கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து டாஸ் போட்டு விளையாடினாங்க. அன்னைக்கு அவர் அடித்த ரன்னு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 0, பெரிய 0. ஏன்னா இந்த ஆளுக்கு வந்து உங்களுக்கும் எனக்கும் எவ்வளோ கிரிக்கெட் விளையாட தெரியுமோ, நம்ம தெருமுனையில் விளையாடிருப்போம், டென்னிஸ் பாலில் விளையாடிருப்போம், அது மாதிரி தான் அனுராக் தாக்கூருக்கும் கிரிக்கெட் தெரியும். அவர் போய் ரஞ்சி டிராஃபி மாதிரியான ஒரு நாட்டுடைய ஒரு உயரிய ஒரு கோப்பை அது, கிரிக்கெட் வந்து ஒரு மதிப்புக்குரிய ஒரு கோப்பை அது. அந்த போட்டியில் போயிட்டு ஒரு மாநில அணிக்காக அந்த ஆள் விளையாடுறான் அப்படின்றப்போ ஈஸியாக அந்த ஆளை வந்து போல்டு பண்ணிட்டாங்க. அந்த ஆள் வந்து 7 பால் ஏதோ ஃபேஸ் பண்ணி 0 ரன்னு தான். அந்த போட்டியில் இமாச்சல பிரதேசம் கத்துக்குட்டியான ஜம்மு காஷ்மீரிடம் தோற்று போனது. அவ்வளோதான், இது ஒன்று போதும். ஒரே ஒரு ரஞ்சி டிராஃபி கேமை வந்து அனுராக் தாக்கூர் விளையாடினார். விளையாடினதுமே பிசிசிஐயில் தேர்வு குழுவில் போய் அவர் போய் உக்காந்துட்டார். அதற்கு பிறகு தேர்வு குழுவில் இருந்து அவர் பிசிசிஐயுடைய ஒவ்வொரு நிர்வாக போஸ்ட்டுக்குமா அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு 2016 அவர் தலைவராகவே ஆகிவிட்டார். அனுராக் தாக்கூர் இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு மிக குறுகிய காலம் தலைவராக இருந்தவர். அதுவும் இல்லாமல் அவர் ஏற்கனவே சொன்னல, 25 வயசில் வந்து இமாச்சல பிரதேச கிரிக்கெட் அசோசியேஷன் தலைவராக இருந்தார். அந்த பதவியிலேயே அவர் வந்து தொடர்ச்சியாக 4 முறை இருந்தார் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். இவர் இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் தலைவராக இருந்தபோது இந்திய கிரிக்கெட்டில் ஒரு பெரிய குழப்பம் ஒன்று ஏற்பட்டு இருந்தது. புதுசாக வந்திருந்த ஐபிஎல்ல modi செய்த ஊழல்கள், இதனால் இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் ஐபிஎல்ல பண்ண பல நூறு கோடி மோசடியை பற்றி உச்சநீதிமன்றம் விசாரித்து கொண்டிருந்தது. அதற்காக உச்சநீதிமன்றம் லோதா கமிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமிஷனை வந்து அறிவிச்சிருந்தது. அந்த லோதா கமிட்டி வந்து இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாடு வாரியத்தில் எந்தெந்த இடத்தெல்லாம் ஊழல் நடக்கிறது, எங்கெல்லாம் மக்களை சுரண்டி இவங்களாம் வந்து கொழுத்து தின்னுட்டு இருக்காங்க, இந்த சங்கி இங்கே கொழுத்து தின்னுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிக்கையை வந்து கொடுத்தது. இந்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்க போது இவர் இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் தலைவராக இருந்தார். இவர் ஐசிசியிடம், அதாவது இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் கவுன்சில் இருக்குல்ல, அவங்கக்கிட்ட வந்து சில பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருக்கிறார். இது மாதிரி எங்கள் ஊரில் நாங்கள் வந்து ஐபிஎல்னு சொல்லிட்டு ஒரு கேமை ஆரம்பித்து நிறைய ஊழல் பண்ணி ஆளாளுக்கு கோடி கோடியாக சம்பாரிச்சிட்டோம். இப்போ அதை எங்கள் ஊரில் வந்து நீதிமன்றம் வந்து விசாரித்து கொண்டிருக்கிறது. அவங்க ஒரு கமிட்டியை வந்து அமைச்சிருக்கிறாங்க. அந்த கமிட்டி மூலமாக உங்ககிட்ட ஏதாவது கரஸ்பாண்டன்ஸுக்கு வருவாங்க, சில விஷயங்களை வந்து தெளிவு கேட்பாங்க, அப்போல்லாம் நீங்கள் நாங்கள் சொல்கிற மாதிரி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து ஐசிசியிடம் பேசியிருக்கிறார். அனுராக் தாக்கூர் பேசியிருக்கிறார். 3 முறை என்னவோ அந்த ஆள் வந்து எம்பி, அந்த ஆள் வந்து முன்னாள் முதல்வருடைய மகன், மத்திய அமைச்சராக 2 முறை இருந்தவர். இப்படி இருந்தவருடைய மூளை வந்து இப்படி தான் யோசிக்குது. ஒரு ஊழலிலிருந்து தான் இருக்கக்கூடிய ஒரு வாரியத்தை வந்து காப்பாற்றணுங்கிறதுக்காக எத்தகைய கீழ்மையான நிலைக்கும் வந்து செல்வதற்கு தயாராக இருக்கக்கூடியவர் தான் இந்த அனுராக் தாக்கூர். இவர் ஐசிசியுடன் பேசிய இந்த பேச்சுக்களினுடைய அடிப்படையில் ஐசிசி வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து போட்டு கொடுத்துட்டான். என்னப்பா நீங்கள் என்னென்னவோ கேள்வியெல்லாம் கேட்குறீங்க, உங்கள் கமிட்டி வந்து எங்ககிட்டலாம் வந்து கேள்விகள்லாம் கேட்குது, இதுக்கெல்லாம் வந்து நாங்கள் நேர்மையாக பதில் சொல்லணும். ஆனால் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய உங்கள் கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்துடைய தலைவர் எங்களை தொடர்பு கொண்டு எங்களை பொய் பேச சொல்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து க்ளீனாக வந்து இந்த ஆளை வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. போட்டு கொடுத்ததுமே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் சங்கிகளுடைய ஒரு பரம்பரை வழக்கம் இருக்கிறது. அதாவது மாட்டிக்கொண்டால் காலில் விழுந்து ஷூவை நக்கிறது. அதே வேலையை தான் இந்த அனுராக் தாக்கூரும் செய்தார். நீதிமன்றத்தில் அவர் வந்து நேரடியாகவே வந்து மன்னிப்பு கேட்டிருக்கிறார். நான் ஐசிசி கிட்ட பேசுனது தவறு, அதுக்காக வந்து என்னை வந்து எதுவும் தண்டிச்சிடாதீங்க அப்படின்லாம் அவர் வந்து சொல்லியிருக்கிறார். இருந்தாலும் உச்சநீதிமன்றம் வந்து இவரை தகுதி இழப்பு செய்து அந்த பிசிசிஐலேருந்து இவரை வந்து துரத்தி விட்டாங்க. பொதுவாகவே அனுராக் தாக்கூருடைய பணிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரிக்கெட் வாரியத்தில் வந்து அவர் என்ன மாதிரியான ஊழல்களை எல்லாம் செய்தார், தேர்தலில் சங்கிகள் செய்யக்கூடிய அதே தில்லு முள்ளுகளை ஒரு விளையாட்டு அமைப்பில் அவர் செய்தார் அப்படின்லாம் நம்ம வந்து பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு சர்ச்சைகளுக்கு இவர் வந்து உட்பட்ட ஒரு ஆள் தான். ஆன்டி சிஏ ப்ரொடெஸ்ட் டெல்லியில் நடந்து கொண்டிருந்த போது அமைதி வழியில் நடந்து கொண்டிருந்த அந்த போராட்டங்களை வன்முறை பாதைக்கு கொண்டு சென்றதே வந்து அனுராக் தாக்கூருடைய பேச்சுக்கள் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அனுராக் தாக்கூர் அங்கு இருக்கக்கூடிய சங்கிகளை எல்லாம் வந்து தூண்டி விட்டு அவர்கள் யார் அவர்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இந்த போராட்டம் நடத்தியவர்கள் இஸ்லாமியர்கள், அவர்கள் யார் அவர்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தை பார்த்து கேட்டு அந்த கூட்டத்தில் இருந்தவர்கள் அவர்கள் எல்லாம் பாகிஸ்தான் மகன்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் உச்சரித்து அது ஒரு பெரிய மத பிரச்சனையாகி டெல்லியில் பெரிய கலவரமே வந்து இவனால தான் வந்து நடந்தது. இது மட்டும் இல்லாமல் இந்த அக்னிபாத்து அக்னிவீர்லாம் வர்றதுக்கு முன்னாடி டெரிட்டோரியல் ஆர்மி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டம், ஒரு இராணுவம் மாதிரி அந்தந்த பகுதியில் வந்து ஒரு இராணுவம் மாதிரி வந்து இந்திய அரசாங்கம் ஏதோ வச்சுக்கிட்டு இருக்கான். அது என்ன சிஸ்டம் தெரியல. ஆனால் அந்த டெரிட்டோரியல் ஆர்மியில் இந்த ஆள் வந்து லெப்டினண்ட்டாக இருக்கக்கூடிய கோராமையான ஒரு காட்சியை எல்லாம் பார்க்கிறோம். அதாவது பிறந்து வளர்ந்ததிலிருந்தே ஊழலிலே திளைத்து ஊழலிலே வளர்ந்த ஒரு ஆள் தான் அனுராக் தாக்கூர். அப்படிப்பட்ட முகரையை கொண்ட ஒருத்தனுக்கு வந்து அதற்கு பிறகு உச்ச நீதிமன்றத்தால் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட ஒருவனுக்கு வந்து பிரதமர் modi கொடுத்த பரிசு என்ன தெரியுங்களா? அதே துறைக்கு, விளையாட்டுத்துறைக்கு அமைச்சராக இதே அனுராக் தாக்கூரை பின்னால் வந்து modi வந்து நியமிக்கிறார். இதுதான் மோடியோடைய யோகியதை, சங்கிகளுடைய யோகியதை. அதாவது ஒருத்தன் கிரிமினலு, ஒருத்தன் வந்து முல்லை மாதிரி, ஒருத்தன் முடிச்சவங்கன்னு தெரிஞ்சா அவனை கூப்பிட்டு தான் இவனுங்க வந்து பதவி கொடுப்பதை வந்து வழக்கமாக வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அவங்களும் இதே மாதிரி திருட்டு வழியில் குறுக்கு வழியில் மேலே வந்தவங்க தான் என்பதால் அது போன்ற வழியில் வருபவர்களை பாசத்துடன் அரவணைத்துக் கொள்வது அவர்களுடைய வாடிக்கையாக இருக்கிறது. நாம் இந்த கிரிக்கெட் விளையாட்டில் அனுராக் தாக்கூர்னு ஒருத்தன் பண்ணி இருக்கக்கூடிய அந்த மோசடியை வந்து பார்க்குறோம். இன்றைக்கும் போய் பார்க்கலாம், ESPN cricket info website இருக்கும். அந்த வெப்சைட்டில் வந்து விளையாட்டு வீரர்கள் பட்டியலில் பாருங்களேன், இவன் இடம் பெற்றிருப்பான், அனுராக் தாக்கூர் இடம் பெற்றிருப்பான், டக் அவுட் அடிச்சவன் இடம் பெற்றிருப்பான். இவன் வந்து இன்னைக்கு வந்து உலக அளவில் ஒரு கிரிக்கெட் வீரர்கள் வரிசையில் வந்து இவன் இருப்பான். ஒரே ஒரு மேட்ச் போய் விளையாடினா, அந்த மேட்ச் எதுக்காக விளையாடினா பிசிசிஐக்கு உள்ள நுழையிறதுக்கு அதுதான் தகுதிங்கிறதுனால அவனா அந்த தகுதியை எடுத்துக்கிட்டு, அதுக்கு முன்னாடி அவன் வேறு ஏதாவது மேட்ச் இமாச்சல் பிரதேசுக்காக வந்து உள்ளூர் மேட்ச்லாம் ஏதாவது விளையாடி இருக்கானா, டென்னிஸ் பால் மேட்ச் விளையாடி இருக்கானா கூட கிடையாது. நேரடியாக வந்தான், வந்ததுமே ரஞ்சி டிராஃபியில் விளையாடினான், ஒரு மேட்ச்சு டக் அவுட்டு இருந்தாலும் பரவாயில்ல, அவன் பிசிசிஐ தேர்வு குழுக்குள்ளே வரான். இப்படி தான் தகுதி இல்லாத ஆட்களை கிரிக்கெட்டில் மட்டுமில்லை நாடு முழுக்க இந்த சங்கிகள் வந்து நியமித்து வைத்திருக்கிறார்கள். நல்ல வேளையாக சங்கிகள் இப்போ மெஜாரிட்டி பலத்துடன் இல்லை. கடந்த 10 ஆண்டுகளில் நாட்டுடைய பல அமைப்புகளை வந்து சீர்குலைத்து விட்டார்கள். இன்னும் மிஞ்சி போனால் ஒரு 5 வருஷம் அப்படி இப்படின்னு அவனுங்க வந்து தேய்ச்சிக்கிட்டு கீச்சிக்கிட்டு வந்துருவானுங்க. அதற்கு பிறகு 2029லாவது நமக்கு இந்த சங்கிகளிடமிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு நாம் நம்பலாம். சங்கிகளிடமிருந்து கிடைக்கக்கூடிய விடுதலை என்பது 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி நமக்கு வெள்ளைக்காரர்களிடமிருந்து கிடைச்ச விடுதலையை விட ரொம்ப முக்கியமானது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.